الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. சொர்க்கத்தில் சேர்க்கும் நூறு நற்செயல்களில் அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உபாதா இப்னு ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். خَمْسُ صَلَوَاتٍ كَتَبَهُنَّ اللَّهُ عَلَى الْعِبَادِ. அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது, அதாவது நம் மீது கடமையாக்கிய ஐந்து நேர தொழுகைகளை فَمَنْ جَاءَ بِهِنَّ لَمْ يُضِيعْنَ مِنْهُنَّ شَيْئًا, அந்த தொழுகைகளை வீணாக்காமல், இஸ்திக்ஃபாஃபன் பிஹக்கிஹின், லேசாக கருதாமல், கான லஹு இன்தல்லாஹி அஹ்துன் அயுத்ஹிலஹுல் ஜன்னா, எவர் அந்த தொழுகைகளை முறையாக கடைபிடிக்கிறாரோ அவரை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்வது அல்லாஹ்வின் கடமையாக ஆகிவிடும். யார் ஒருவர் அல்லாஹ் கடமையாக்கிய ஐந்து நேர தொழுகைகளை குறை செய்யாமல், வீணாக்காமல், அதை லேசாக கருதாமல், பார்த்துக்கலாம் தொழுகை அப்புறம் பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படின்லாம் நினைக்காம முறையா யார் அதனுடைய ஹக்கை கொடுத்து கடைபிடித்து வருகிறாரோ அவரை சொர்க்கத்திற்குள்ளே அனுப்புவது அல்லாஹ்வின் கடமையாக ஆகிவிடும். وَمَنْ لَمْ يَأْتِ بِهِنَّ فَلَيْسَ لَهُ عِنْدَ اللَّهِ عَهْدٌ. எவர் அவற்றை கடைபிடிக்கவில்லையோ அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் எந்த ஒப்பந்தமும் இல்லை, எந்த உடன்படிக்கையும் இல்லை. இன் ஷாஅ அத்தப வ இன் ஷாஅ அத்ஹலஹுல் ஜன்னா. அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிப்பான், அல்லாஹ் நாடினால் அவரை சொர்க்கத்தில் அனுப்புவான். அபுதாவுத், இமாம் அபுதாவுத் ஆயிரத்தி நானூற்றி இருபதாவது செய்தியாக இதை பதிவு செய்கிறார். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் ஜாமியில இந்த செய்தியை மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. இந்த செய்தி நமக்கு முக்கியமான சில விஷயங்களை உணர்த்துது. தொழுகையை தவறாமல் பேணக்கூடியவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற வாக்குறுதி அவருக்கு சொர்க்கம். ரெண்டாவது செய்தி, தொழுகை தான் அல்லாஹ்வுக்கும் ஒரு அடியானுக்கும் இருக்கிற ஒப்பந்தம். யார் தொழுகையை கடைபிடிக்கலையோ, அதை முறையா அதை பேணலையோ, அதை வீணாக்குகிறாரோ, அதை ரொம்ப லேசாக கருதுறாரோ நினைக்கிறாரோ, அவருக்கும் அல்லாஹ்வுக்கு இடையே எந்த உறவும் இல்லை, உடன்படிக்கை இல்லை. அந்த உடன்படிக்கை என்ன? அல்லாஹ்வை அவர் வணங்கி உண்மையாக அல்லாஹ்வுக்கு இருந்தால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். யார் அந்த உடன்படிக்கை நிறைவேற்றவில்லையோ அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் அனுப்ப மாட்டான், தண்டிப்பான். மூன்றாவது விஷயம், தொழுகை வீணாக்க கூடாது என்று சொன்னா தொழுகையுடைய சட்டங்களை அறிந்து தெரிந்து அதை பேணுவது. ஒருவர் தொழுகிறார், ஆனா அவருடைய ருக்கு சுஜூத் இதெல்லாம் சரியில்லை, சும்மா கோழி கொத்துவதை போல ஒரு சோம்பேறித்தனத்தோடு அல்லது ஒரு வேக வேகமா ஏதோ ஒரு காரியத்தை செய்வதை போல அவர் செய்து முடிக்கிறார். தொழுகைக்கு உரிய நிபந்தனைகள், ஒரு தொழுகை அல்லாஹ்வோட ஏற்கப்படும்னா அதுக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்கு, அதையெல்லாம் நிச்சயமா அவர் நிறைவேற்றணும். அப்போ உதாரணத்திற்கு ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்னா தூய்மை, தொஹாரத், அவர் முறையாக ஒது செய்திருக்கணும். தூய்மை இல்லாமல் தொழுகை ஏற்கப்படாது. இப்போ ஒருத்தர் சரியா ஒதுவே செய்யாம வந்து பேருக்கு தொழுகிறாருன்னா என்ன ஆகும்? அந்த தொழுகை வீணா போயிடும். அதுதான் தொழுகை வீணாக்குறது. இன்னொருத்தர் நல்லபடியா ஒது செய்துட்டார், ஆனா தொழுகைக்கு வந்து நிற்கிறார், சூரத்துல் ஃபாத்தியாவே ஓதல, தொழுகை ஏற்கப்படாது. அவர் ஓதாத தொழுகையா இருக்கு, வீணா போயிடும். இன்னொருத்தர் சூரத்துல் ஃபாத்தியால ஓதுறார், ஆனால் அவசர அவசரமா தொழுகிறார். ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகும்போது அமைதி இருக்கணும். அவசரம் இருந்தால் அந்த அமைதி இருக்காது. உடம்புடைய உறுப்புகள் ஒரு நிலையில் இருக்கும்போது அந்தந்த உறுப்பு அந்தந்த இடத்துல செட் ஆயிடணும், அதுதான் அமைதி. ருக்குவுக்கு போனாரு, ருக்குவுடைய நிலையில ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? அவர் குனிந்திருக்கிறார். குனிந்திருக்கும் போது அவருடைய முதுகு வளைந்திருக்கும், அவர் கைகளை வந்து தன்னுடைய முட்டிக்கால்களை பிடித்தவராக இருப்பார். அப்போ அதை பிடித்திருக்கிற நிலை, பிடித்த நிலை இருக்கணும். சும்மா இப்படி குனிகிற மாதிரி குனிஞ்சு இப்படி தொடுற மாதிரி தொட்டுட்டு முதுகு முட்டிக்காலை தொட்டுட்டு சட்டுன்னு எழுந்துட்டு ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை உடனே சொல்லிட்டு உடனே டப்புன்னு கொண்டு போய் தலையை வச்சுட்டு இப்படி கொண்டு போய் தலையை வச்சா பட்டுன்னு தூக்குனார். அப்போ இந்த ஒவ்வொரு நிலையில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவர் அந்த தொழுகையின் நிலைகளை அவர் நிறைவேற்றல, அமைதி இல்லாமல் அவசர அவசரமாக தொழுகை முடிக்கிறார். அப்போ இது எல்லாமே அவர் தொழுகை வீணாக்கணும். இன்னொன்னு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசாக நினைக்க கூடாதுங்கிறாங்க. அப்படின்னா என்ன? தொழுகையில நாம் யாரை தொழுகிறோம்? அல்லாஹ்வை தொழுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், எல்லா உலகங்களை படைத்தவன், நம்மையும் படைத்தவன், நம்முடைய தேவைகள் நிறைவேற்றக்கூடியவன், அவன் தான் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட மகத்தான இரட்சகனை ரப்பை தொழுகிறோங்கும் போது அதற்கான ஒரு பெரிய அந்தஸ்தை அந்த தொழுகைக்கு கொடுக்கணும். அப்படின்னா அல்லாஹ்வுக்கு முன்பு நான் நிற்கிறேன், நான் அவனைத்தான் தொழுகிறேன், அவனை நான் என்னுடைய தௌஹீதை கொண்டு என்னுடைய கலிமாவை நான் உண்மையாக்குறேன், அப்போ அல்லாஹ்வை நேசிக்கிறேன், ஆகவே அவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், அவனுடைய ஒவ்வொரு பண்புகளையும் நான் உண்மையாக நம்பிக்கை கொள்கிறேன், அவனை நான் கண்ணால் பார்க்காவிட்டாலும் அவன் என்னை படைத்தவன், அனைத்தையும் படைத்தவன், அனைத்தையும் நிர்வாகம் செய்யக்கூடியவன், அவனை தாண்டி எதுவும் நடக்காது, அவன் நாடியதான் நடக்கும், அவன் நாடாத நடக்கும். இந்த அத்தனையையும் ஒருத்தர் அந்த தொழுகையில தன்னுடைய இறைவனை தான் வணங்குவதாக நினைக்கும் போது அந்த தொழுகை மகத்தானதை அவர் நினைக்கிறார், அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
யார் லேசாக நினைப்பாங்க? பாப்பா நம்முடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தொழுகைக்கு போவோம். தொழுகை ஒருத்தருடைய வேலையிலேயே முதல் வேலையா இருக்கணும், அதுதான் முக்கியமானதா இருக்கும். அதை விட சிறந்தது ஒண்ணும் உலகத்துல எதுவுமே இல்லை. அப்ப தொழுகைக்கு அவர் கொடுக்கிற முக்கியத்துவம் அவ்வளவு முக்கியமானதுன்னு அவர் நம்பி நம்புறதா இருந்தா அப்ப அவர் லேசாக்குறது இல்லை. அப்படி என்றால் அவர்தான் தொழுகைகளை தவறாமல் கடைபிடிப்பார். அவரிடம் வந்து தொழுகை விட்டதுக்கு காரணம் கேட்டா, காரணமா பாவம் தான் எனக்கு வந்திருக்குது, நான் என்ன காரணத்தை சொல்ல முடியும், தொழுகையை விட வேற என்ன முக்கியமானது இருக்குன்னு அவர் நினைக்கணும். தொழுகையில் அவர் மறந்துட்டார், தொழுகையே அவர் மறந்துட்டார்னா தன்னுடைய மறதி சைத்தான் புறத்திலிருந்து தனக்கு வந்ததுன்னு அவர் நினைப்பார். தொழுகையின் விஷயத்துல அவர் தூங்கிட்டார்னா சைத்தான் என்னை இப்படி தூங்க வச்சுட்டானே அப்படின்னு கவலைப்படுவார். அப்போ தொழுகை அவர் லேசா கருதலைங்கிறது அதுக்கெல்லாம் அடையாளம். ஆனா யார் லேசா கருதுறவர், அப்புறம் பார்த்துக்கலாம், ரொம்ப பிஸியா இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பார். அப்போ அவருக்கு தொழுகைங்கிறது முக்கியமானதாக இல்லை. அவர் நிச்சயமா தொழுகை தொழுகை விடுவார், குறைவு செய்வார், தள்ளி போடுவார், கதா செய்வார், அல்லது தொழுகையை விட்டுருவார். ஏன்னா அவருடைய உள்ளத்துல தொழுகைக்கான அந்தஸ்து மகத்தானதா இல்லை. நாளைக்கு முதல் கேள்வி மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கும் முதல் கேள்வி தொழுகை பற்றி கேட்பான். அப்போ இந்த அளவுக்கு தொழுகை முக்கியமானதுன்னு நம்பிட்டா அதை எப்படி லேசா கருத முடியும்? நம்முடைய வாழ்க்கையின் எல்லா விஷயத்திலும் கேள்விகள் இருக்குது. ஆனா முதல் கேள்வி தொழுகை பற்றி இருக்குன்னா அப்ப என்ன அர்த்தம்? எல்லா விஷயங்களுக்கும் கேள்வி உண்டுனாலும் அதுல லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் தொழுகை இருக்குன்னா அதுதான் மறுமையில் முதலாவதுன்னா இப்ப இந்த உலகத்திலும் அதுதான் முதலாவதா இருக்க முடியும். இந்த உலகத்துல அது நமக்கு முதலாவதா இருந்தாதான் மறுமையில முதல் கேள்வி அது கேட்கும் போது அதற்கு பதில் சொல்லும் போது நாம் அல்லாஹ்விடம் தப்பிச்சிருவோம். ஏனென்றால் இந்த உலகத்துல நமக்கே அது முதலாவதா இருந்துச்சு, ஆகவே மறுமையில் அது முதல் கேள்வி வரும்போது அல்லாஹ் நம்மை சொர்க்கத்துல அனுப்பிடுவான். அப்போ அந்த விஷயங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல குறிப்பிடுகிறாங்க. இறுதியாக இது தொழுகைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே இருக்கிற இந்த உறவை நமக்கு எப்படி இருக்குன்னா அது ஒரு ஒப்பந்தம். தொழுகைங்கிறது ஒரு உடன்படிக்கை. தொழுகையை முறித்து விட்டவர் அல்லாஹ்வோடு உள்ள உடன்படிக்கை முறித்து விட்டார். அப்படி என்றால் என்ன? அவர் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு விசுவாசியா உண்மையாளனா இல்லை, துரோகம் செய்கிறான்னு அர்த்தம். உடன்படிக்கை முறிப்பதுங்கிறது என்ன? ஒரு துரோகம். ஒருத்தர் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறாரு, அதுதான் உடன்படிக்கை, அதான் ஒப்பந்தம், அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட்டை, கான்ட்ராக்டை அவர் கேன்சல் பண்றார். எப்படி? ரப்பிடம் அவர் உண்மையே கொடுத்திருக்கிற அந்த அக்ரிமெண்ட்டை அவர் கேன்சல் பண்றார். அது வேண்டுமென்றே அவர் செய்யக்கூடிய அநியாயம். ஏனென்றா இவர் வந்து அக்ரிமெண்ட் பண்ணி இருக்கிறது என்ன கேட்டா, அல்லாஹ் என்னுடைய ரப்பு, எனக்கு அவன் தான் என்னுடைய இறைவன்கிறதை ஏற்றுக்கொண்டு நான் அவனை தொழுவேங்கிறது கடமைங்கிறதை ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் அதை அலட்சியப்படுத்துறாருன்னா அந்த அக்ரிமெண்ட்டை, கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு அவர் துரோகம் பண்றாருன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு துரோகம் பண்ற மிகப்பெரிய பாவத்திற்கு அல்லாஹ் தண்டிக்கலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், யார் அவ-, யார் இப்படி தொழுகையில லேசாகவோ அதை வீணாக்குகிறாரோ அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிப்பான், இல்லை என்றால் அல்லாஹ் அவரை மன்னிக்கலாம், சொர்க்கத்திற்குள்ளே அனுப்பலாம். அதே நேரத்துல இதுல ஒருத்தர் வந்து ஒரு தொழுகையை விடுவது கூட அது உடன்படிக்கை முறிப்பது தான். மொத்தமா ஒருத்தர் முறிச்சிட்டார், தொழுவதே இல்லைன்னா அவர் காஃபிர் ஆயிடுவார், அவர் முர்த்ததாயிடுவார். ஏன்னா தொழுகை விடுவது குஃபுர், முழுக்க விட்டு விடுவது குஃபுர். ஒருத்தர் சில நேரத்துல ஒரு அலட்சியம் அல்லது ஒரு சோம்பேறித்தனம் அல்லது ஒரு மறதி, இதன் காலம் இதன் காரணமா தொழுகை விட்டுட்டாரு அப்படின்னா அவரை தாண்டி சில விஷயங்கள் நடந்து அவரிடம் சில குறைபாடுகள் வந்தது என்றால் அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிக்கலாம், இல்லைன்னா அல்லாஹ் மன்னிக்கவும் செய்யலாம். அவருடைய மற்ற தொழுகைகள் சரியா இருந்ததுக்காக அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்குள்ளே அனுப்பலாம் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் கற்றுக்கொண்டதை அமல் செய்யக்கூடியவர்களாக, தொழுகைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இந்த கடமையை நிறைவேற்றுவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை சொர்க்கத்தில் அனுப்புவான் என்கிற அவனுடைய அந்த கடமையை அவன் நிறைவேற்றக்கூடிய உண்மையை நாம் அறிந்து கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.